ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயின் இருக்கிற முடிக்கும் விஜய்க்கு ஒன்றாவாது, விஜய்க்கு ஏதாவதுன்னா நம்ம ஹீரோயின் சும்மா விட மாட்டாங்கன்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்க போகிற இடத்துல அவங்க நல்ல மனசுக்கு நல்லவங்க தான் கிடச்சிருக்காங்கன்னு சொல்லணும். ஸோ பாட்டி தாத்தா வந்து ரொம்ப இவங்களை அன்பாக பார்த்துக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம ஹீரோயின் வந்து வில்லேஜில் வளர்ந்ததுனால அதுக்கேற்றாப்புல அவங்க பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதெல்லாம் பார்க்குறதுக்கு விஜய்க்கு வந்து ரொம்ப வந்து சந்தோஷத்தை கொடுக்குது. நல்ல மூமெண்ட்டை வந்து அவர் எடுத்துகிட்டு இருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இந்த நிலையில் ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக சமைச்சதை வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு சைடு எப்படியாவது வண்டியை ரெடி பண்ணிட்டு போகணுன்னு சொல்லிட்டு விஜய் யோசிச்சுட்டு இருக்காரு. ஆனால் இதுதான் சரியான இடம், இங்கே விட்டு அவங்கள தப்பிக்க விடவே கூடாது அப்படின்னு கதிரேசன் எல்லா வகையிலையுமே வந்து ஃபுல்லாக தடைப்பட்டு வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லணும். ஸோ ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு விஷயத்தை பார்த்து கதறி அடித்து நம்ம ஹீரோயின் எந்திரிச்சு போய் பாம்பு பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோக்கிட்ட கத்துறாங்க. ஸோ அவருக்கும் கொஞ்சம் பயம் இருக்கும், இருந்தாலும் அவர் பார்த்த மூமெண்ட்டை பார்த்துட்டு சிரிக்கிறாரு. ஏன்னா ஒரு கயிறு தான் வந்து இது பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருக்காரு. இதுக்காக பயப்படுறேன்னு ரெண்டு பேருமே சிரிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் சரி அமைதியாக இருக்குது, உள்ளே இறங்கி செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் ஆளுங்க உள்ளே வராங்க. ஸோ இவங்க உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்தோன்னே இவ தாண்டா தூக்குங்கடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ ஹீரோ இறங்கி செம்மையாக ஃபைட் பண்ணுறாரு. நான் மட்டும் குறைச்சவ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினும் அதிரடியாக ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஃபைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ஃபைட் பண்ணுறதுனால ஹீரோவுக்கு கொஞ்சம் ஃபைட் பண்ணுற விஜய்க்கு வந்து ஃபைட் பண்ணுறது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏறி செம ஷாட்லாம் அடிச்செல்லாம் ஃபைட் பண்ணுறாங்க. நம்ம விஜயோட இவங்க ஃபைட் பண்ணுறத பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த அளவுக்கு ஸ்டன் ஃபைட்லாம் வேறு லெவலில் நம்ம ஹீரோயின் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் ஹீரோ வந்து வில்லன்கள்ட்ட வசமாக சிக்கியிருக்காரு. ஸோ அடிச்சிருவாங்க அப்படின்ற நிலையில் ஹீரோயினை போய் அழகாக காப்பாற்றி செமையாக பண்ணுறாங்க. இவங்க தான் கம்பு வித்த, ஏற்கனவே வெண்பா காப்பாற்றினது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்து மூலிமா இதுக்கு காரணமானவங்க யாருன்னு கண்டுபிடிச்சா நல்லாயிருக்கும். வாங்கின அடிக்கு இவங்க ஓடி போயிடுவாங்களா இல்லை வேறு ஏதாவது பண்ணுருவாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.